குமார் இப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் கிளாஸ்லேயே அவர் தான் பெரிய ரவுடி. எல்லாரையும் போட்டு செம்ம அடி அடிக்கிறாரு. எப்போ பார்த்தாலும் யாரையாவது எடுத்து கலாய்ச்சிக்கிட்டு இருக்காரு. எப்பயுமே கிளாஸில் பிரச்சனை பண்ணுறதுனா அது குமார் கிட்டேருந்து தான் வரும்னு ஒரு பேர் எடுத்துட்டாரு. இந்த குமாரை எப்படியாவது திருத்திடணும் அப்படின்றத அவங்க கிளாஸ் டீச்சர் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு வாட்டியும் நல்ல கதைகளை சொல்லி நல்ல விஷயமா புரிய வைக்க ட்ரை பண்ணி இந்த மாதிரி எவ்வளோ விஷயத்த அந்த டீச்சர் ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி பொறுமையை எடுத்து சொல்லும்போது ஒரு நாள் அந்த டீச்சரையே குமார் அடிச்சிட்டாரு. டீச்சர் ரொம்ப டென்ஷனு, நீ உங்கள் அப்பா அம்மாவை கூப்பிட்டு வந்துரு, டிசி வாங்கிட்டு போயிடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்பா அம்மாவும் கிளம்பி வராங்க. வந்ததுக்கப்புறமா பிரின்ஸிபல் ரூமில் இருந்துகிட்டு இருக்கும்போது சொல்கிறாரு பிரின்ஸிபல், உங்கள் பையன் இனிமேல் இந்த ஸ்கூலில் படிக்க முடியாது, எல்லா இடத்துலையும் பிரச்சனை பண்ணுறாரு, தயவு செஞ்சு டிசி வாங்கிட்டு போயிடுங்க அப்படின்ட்டு. சொன்ன அடுத்த நிமிடமே அவங்க அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து குமாரை செம்ம அடி அடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட வாயிலையும் மூக்குலையும் ரத்தம் வர அளவுக்கு அவங்க அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து குமார் அடிக்கிறாங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறமா அந்த டீச்சருக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. நம்ம Dark Psychology Series பார்த்துட்டு இருக்கோம். நிறைய நேரங்களில் நம்ம இந்த வயலன்ஸுன்றது எங்கேருந்து தான் வருது அப்படின்றத புரி புரிஞ்சுக்கணும்னு நம்ம முயற்சி பண்ணுவோம். ஆக்சுவலாக எங்கேருந்து வயலன்ஸ் வருது அப்படின்னா நமக்குள்ளே இருக்கிற இன்பில்ட்டு ட்ரெய்ட்டு தான் இந்த வயலன்ஸ். அது சிலருக்கு அதிகமாகவும் சிலருக்கு கம்மியாகவும் இருக்கும். ஆனால் வயலன்ஸுன்றது நம்ம எல்லாருக்குள்ளேயுமே இன்பில்ட்டாக வச்சு தான் வருது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனாலும் சில பேர்கிட்ட இதை அன்கன்ட்ரோலபிளாக இருக்க ஆரம்பிக்கும். இந்த சைக்காலஜியில் நேச்சர் விசஸ் நர்ச்சர் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதாவது வந்து பிறப்பிலேயே இருக்கிற சில குணாதிசயங்கள், வெளி உலகத்திடமிருந்து கற்றுக்கொள்ளும் சில குணாதிசயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வயலன்ஸுன்றது உள்ளுக்குள்ளேயே இருக்கிற விஷயமாக இருந்தாலும் அதை தூண்டி விடுறதுக்கான அப்ராப்ரியேட் கிளைமேட் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது இன்னும் பயங்கரமாக வளர ஆரம்பிக்கும். அதுக்கு ஒரு பர்ஃபெக்டான கிளைமேட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, யார் நமக்கு அந்த வயலன்ஸை கொடுக்குறாங்களோ அவங்க கிட்டேருந்து தான் அந்த சக்தி நமக்கு பெருக ஆரம்பிக்கும். குமாருடைய கேஸில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அப்பா அம்மா அவங்களுடைய வீட்டில் தினம்தோறும் சண்டை போட்டுட்டு இருந்திருக்காங்க. ஒருவேளை அவங்க அப்பா அம்மாவை அடிச்சிருக்கலாம், இல்லை அவங்க அம்மா அப்பாவை அடிச்சிருக்கலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து குமார் அடிச்சிருக்கலாம். ஸோ வயலன்ஸுன்றது, அடிக்கிறதுன்றது, பிரச்சனை பண்ணோம் அப்படிங்கிறது குமாரோடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாகவே வந்திருக்கு. அதனால தான் குமார் ஸ்கூலுக்கு வந்தால் இந்த மாதிரியான பிரச்சனைகளை ஈடுபட்டுக்கிட்டே இருந்தார். இப்போது வாழ்க்கையில் யோசிச்சு பாருங்க, சமுதாயத்தில் இருக்கிற பல இடங்கள்லையும் இந்த வயலன்ஸ் எங்கெல்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் யார் இருக்கிற இடத்துல வயலன்ஸ் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல தான் இந்த வயலன்ஸே அதிகமாக ஆரம்பிக்கும். சத்தமாக பேசுகிற வீட்டில் சத்தமாக பேசினா தான் நம்ம வாய்ஸே கேட்கணும் போது அப்போ இந்த வீட்டில் இருக்க எல்லாருமே சத்தமாக தான் பேசுவாங்க. இதுலேயே கொஞ்சம் டார்க்கான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது வெறும் அடிதடியோடு நிற்காது.
சைக்கலாஜிக்கலும் சரி, ஃபிசிக்கலாகவும் சரி, அப்யூஸ் அப்படிங்கிறது ஒரு டீட்டெயிலான பெரிய லிஸ்ட்டாக இருக்கிறதுனால அதில் இருக்கிற எந்த அப்யூஸ் ஒரு குழந்தைக்கோ இல்லை ஒரு மனிதருக்கோ நடந்திருக்கு அப்படின்னா அந்த அப்யூஸோ இல்லை வேற ஒரு அப்யூஸையோ மற்றவங்களுக்கு கொடுக்கறதன் மூலமாக தான் அந்த எண்ணத்தை தன்னுடைய மண்டையிலே மண்டையிலேருந்து வெளில எடுக்க முடியும் அப்படின்ற எண்ணத்தோட இவர்கள் எல்லாமே செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இது எல்லாமே இவங்க தெரிஞ்சு செய்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா தெரிஞ்சு செய்யணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நம்ம எல்லாருக்குமே கோபம் வந்ததுன்னா என்ன செய்வோன்றது கோபம் வந்ததுக்கு அப்புறமா தான் தெரியும். எவ்வளவுதான் நான் அடக்கி அமைதியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சாலும் சில நேரங்களில் நமக்கு இந்த தூண்டப்படுற கோவம்ன்றது அதிகமாகும் பொழுது நம்ம என்ன செய்வோன்றதே அந்த நேரம் தான் நமக்கு உணர்த்தும். அதே மாதிரி தான் இவர்களுக்கும் இந்த பிரச்சனை அப்படின்றது அவங்களுக்குள்ளேருந்து வந்த பிரச்சனை கிடையாது, வெளியிலேருந்து தூண்டிவிடப்பட்ட பிரச்சனை. அது தூண்டிவிடப்பட்ட பிரச்சனை எப்படி பிரதிபலிக்குது அப்படின்றது நிறைய நேரங்கள் அவங்களோட கண்ட்ரோலில் கூட இருக்காது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, இதெல்லாம் இப்போ நம்ம கற்றுக்கிறோம், இது டார்க்குன்றதை தாண்டி இதை நான் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம வளர்கிற என்விரான்மெண்ட்டு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம கண்காணிக்க வேண்டியது அவசியமான விஷயம். சில இடங்களில் நம்ம எப்போ பார்த்தாலுமே கோவப்பட்டுகிட்டே இருக்கோம் அப்படின்னா அந்த இடத்த விட்டு நகர்த்துற முடியுமா அப்படின்றது யோசிக்கிறது நல்ல விஷயமாக இருக்கும். அது உங்களோட வீடாக இருக்கலாம், உங்களுடைய ஏரியாவாக இருக்கலாம். இந்த மாதிரி எந்த இடத்துலலாம் உங்களுக்கு கோபம் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கோ அந்த இடத்த விட்டு நகர முடியுமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. சில நேரங்களில் நம்மளோட குழந்தைகள் நமக்கு கிட்ட ரொம்ப கோபமாக நடந்துக்கிறாங்க, இல்லை மற்றவங்க கிட்டலாம் கோபமாக நடந்துக்கிறாங்கன்னா அந்த குழந்தைகளை நம்ம எப்படி ட்ரீட் பண்ணுறோம் அப்படின்றத யோசிச்சு பாருங்க. இது உங்களுக்கு நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இந்த கோபம்லாம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு இதுதான் காரணம்ன்றதை தெரிஞ்சுக்கிறது மூலமாக இந்த விஷயத்தை விட்டு வெளில வர்றது எப்படின்றத நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்கு பல வழிகள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சுக்கும். அதில் அசர்ட்டிவ்னஸ்ன்றது ஒரு வழியாக இருக்கலாம், ஒரு தெரபிஸ்ட் கிட்ட போகிறது ஒரு வழியாக இருக்கலாம், மெடிடேஷன் பண்ணுறது ஒரு வழியாக இருக்கலாம், ஸ்பிரிச்சுவாலிட்டியை தேடி போகிறது ஒரு வழியாக இருக்கலாம். இல்லை இந்த பிரச்சனை இப்படி தான் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து போகிறது கூட ஒரு சொல்யூஷனாக இருக்கலாம். ஸோ வைலன்ஸுன்றதும் சரி, அப்யூஸு அப்படின்றதும் சரி, சில மனிதர்களுக்கு இன்பில்ட்டாகவே இருக்குது அப்படின்னாலும் சரி, ஆனால் அதை தூண்டி விடவும் முடியும். காற்று அப்படின்றது தானாகவும் அடிக்கலாம், ஆனால் நீங்கள் விசிறிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த காற்று தானாக பரவி நிறைய இடத்துல காற்று வர ஆரம்பிக்கும் இல்லைங்களா? அதே மாதிரியும் இந்த இடத்துல இந்த வயலன்ஸ் நடக்கலாம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். வயலன்ஸ், அப்யூஸ் இரண்டு விஷயங்களுக்குமே அது நடக்குது அப்படின்ற பிரச்சனையை மட்டுமே பார்க்காம அது எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு யோசிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளோட லைஃப்பை நம்ம பெட்டர் பண்ணிக்கலாம், நமக்கு வர பிரச்சனைகளையும் நம்ம தடுக்கலாம், நம்ம குழந்தைகளையும் நம்ம பெட்டராக வளர்க்கலாம், இந்த உலகத்தையும் இன்னும் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லான பிளேஸாக உருவாக்க முயற்சி செய்யலாம். அப்போ எப்பயுமே அந்த சண்டை நடந்துக்கிட்டு இருக்கிற அந்த இடத்த என்னதாங்க பண்ணுறது, அவங்க அப்படியே தான் இருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா குரூப் பிஹேவியர்னு ஒரு விஷயம் இருக்குங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம அதை பற்றியும் ஒரு வீடியோவில் பார்ப்போம். எல்லா இடத்துலையும் பிரச்சனை நடக்கிற இடத்துல இந்த பிரச்சனை எனக்கு வேண்டாம்னு ஒவ்வொருத்தரும் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிட்டே இருந்தாங்கன்னா பிரச்சனையே நடக்காமல் நின்றுரும். அதுதான் உண்மை. அதற்கு பின்னாடி இருக்கிற சைக்காலஜி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், Psychology in Tamil subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great time.